ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான உனக்கு அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நம்ம ஒருமை ஒருமைன்னு சொல்லி விஷயம் பேசிட்டே இருக்கோம். எல்லாரும் கேக்குறது என்னன்னா, ஒருமைன்னு சொல்றீங்க, அதை நான் எப்படி இது பண்ணணும்னு கேக்குறாங்க. நம்ம இப்ப சொல்றது எப்படின்னா, ஒருமைக்கான விஷயமா இருக்கணும். ஒருமைனா எந்த அளவுக்கு வீரியமா இருக்கும், ஒருமைன்ற ஒரு விஷயம் வந்தா என்னென்ன செயல்பாடுகள் நடக்கும், அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் சொல்லுங்க.
கட்டாயம். ஒருமைன்றது பாத்தீங்கன்னா எல்லாமே ஒண்ணுன்னு ஏற்படுற ஒரு உணர்வு.
எல்லாமே ஒண்ணு.
எல்லாமே ஒண்ணு. இப்ப இது எல்லாமே ஒண்ணுன்ற ஒரு உணர்வு நான் சொல்றேன் பாத்தீங்களா, இந்த உணர்வு வந்து ஒரு வாய் வார்த்தையா சொல்றது கிடையாது. அந்த ஒருமை வந்தா அந்த எல்லாத்தையும் பார்க்கிற பக்குவம் அந்த தன்மைலாம் மாறிடும். இதுக்கு அப்படிலாம் மாறும். ஒரு நாய்க்கு நான் பிஸ்கெட் போட்டு அந்த நாய் பிஸ்கெட்டை சாப்பிட்டுச்சுன்னா இதுக்கு அந்த பிஸ்கெட் சாப்பிடணும்னு ஆசை.
ம். ம்.
நான் இதெல்லாம் வந்து அந்த பிஸ்கெட் எதுவுமே சாப்பிட மாட்டேன், எல்லாம் விட்டாச்சு.
ம்.
நான் அந்த ஆசை அது சாப்பிடும் போது எனக்கு அந்த உணர்வு வரும், நானே சாப்பிட்ற மாதிரி ஃபீல் வரும்.
நானே சாப்பிட மாட்டேன்.
எஸ், இது உண்மையிலே இந்த ஒருமை என்ன இருக்குன்னா இதுதான். இந்த மாதிரி நான் ஒரு ஒரு நிகழ்வையும் பார்ப்பேன். ஒரு நாய் மலத்தை சாப்பிடுது, சரிங்களா?
ம்.
இப்ப இதுல அந்த மலத்தை நான் சாப்பிட்டது கிடையாது.
ம்.
ஏன்னா இது வந்து நீங்க எப்படி எடுத்துக்கூடாது, எல்லாமே இங்க வந்து அறிவு, அனுபவம்.
உண்மைங்க, எல்லாமே அறிவு.
ஆமா, ஒரு தெளிவு, ஒரு தெரிதல், ஒரு புரிதல். அதுக்கோசரம் நம்ம வந்துருக்கிற தேகம் எடுத்து இதுல இது சீ, இது சரியில்லை, இது நாத்தம், இது அசுத்தம், இதை பத்தி பேச, அதை பத்தி எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடிய தகுதி வந்துடும் நம்ம கிட்ட.
கண்டிப்பா.
இப்ப அந்த மலத்தை சாப்பிடும், அது சாப்பிடும்போது நான் பாத்துக்கிறேன், நான் பிஸ்கட் போட்டிருக்கிறேன்.
ம்.
அப்ப என்ன பண்ணுனா அதை விட அதிகம் சாப்பிடும் போய் திருப்பி.
ம். ம்.
அப்ப அந்த சுவை கூடுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு உண்மையா இல்லையா?
புரியுது.
ஏன்னா இப்ப அதுக்கு சுவை அதுக்கு தான் தெரியும்.
ஆமா, சாப்பிட்ற அதுக்குதான் தெரியும்.
இப்போ ஒரு நாய் இருக்குதுன்னா நாய் வந்து எல்லாத்தையுமே சாப்பிட நம்ம பார்த்துட்டு வரோம். காவா தண்ணியை குடிக்கும்.
ஆமா,
இப்ப அந்த காவா தண்ணியை குடிக்கிறோம் பார்த்தேன், காவா தண்ணி குடிக்கிறோம் பார்த்தோம், அது ரொம்ப குடிச்சிட்டு கூட பார்ப்பேன். எனக்கு ஒரு முறை இது குச்சில்லாம தோணும், அந்த அளவுக்கு உள்ள பக்குவங்குது. குடி ஒன்னாவது. ஏன்னா அந்த குணம் என்னவான்னா எது சாப்பிட்டாலும் எதுவுமே ஆகாதுன்ற அளவுக்கு அதுகிட்ட ஒரு அந்த ஒருமை இருக்குது. அதுகிட்ட எதையுமே வந்து வேற்றுமை பார்க்க தெரியாது அதுக்கு.
கண்டிப்பா.
அந்த ஒரு கதை நல்ல சுத்தமான தண்ணி வச்சாலும் அதை குச்சிடும்.
உண்மை உண்மைங்க.
இந்த மாதிரி அசுத்தமான தண்ணி தானே அது குச்சிடும். அதுக்கு ஒரே குணம் என்னன்னா எதுவுமே ஒண்ணும் ஆகாது. அதுக்கு அந்த ஒருமை குணம் அதுக்கு அதிகம். அதனால நான் பண்ண எதை பத்தி கவலை, கிடைக்கிறது என்னவோ அதை சாப்பிட்டு போயிட்டே இருக்கும்.
ஆமா,
அந்த எண்ணம் இருந்துச்சுன்னா நமக்கும் அதே தன்மை இருக்குது. நான் அந்த மாதிரி நான் பண்ணும்போது பண்ணணும்னு தோழிச்சு எனக்கு பண்ண, ஏன்னா பண்ணணும் என்ன எதுவுமே ஆகாதுன்னு எண்ணம் இருக்குது, அப்ப பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த ஒருமை குணம் வந்துருமானா வரும்.
நிச்சயமா. அதான் ஒருமை விளக்கம்.
இப்ப நான் நம்ம பார்க்கும்போது அதை குடிக்கும் போது சொல்லுவோம், ஓஹோ இதுல சுவை இருக்குமோ ஒருவேளை. அதை நான் ஊன்றி போய் பார்ப்பேன், இது சுவை இருக்கும் போதுல, அதனாலதான் அது அவ்வளவு சாப்பிடுதோ. ஏன்னா நாய்க்கு தானே தெரியும் சுவை. இப்ப அந்த சுவை எப்படி இருக்கும்ன்ற ஒரு யோசனை வரும் உள்ள.
கண்டிப்பா.
இப்ப நான் சொல்றேன், அந்த நிகழ்வை நம்மளால பார்க்கவும் முடியாது, உண்மைதானே? அந்த நிகழ்வை பார்க்கறது ஐயோ என்ன தோணும்.
உண்மை
ஆனா நீ அந்த ஒருமை குணம் வந்துச்சுன்னா எல்லா நிகழ்வுமே அறிவா தெரியும்.
ஐயா, நம்ம பழக்க தோஷத்துல தான் இது வந்து சீ, இது வந்து உயர்வுன்னு பாக்குறோம்.
ஆமா, இல்ல ஏன்னா இப்ப நான் சொல்றது ஒருமை வரும்போது நடக்கிற நிகழ்வு சொல்றேன்.
இல்லன்னா நமக்கு தெரியாது.
அந்த மாதிரி நான் பார்க்கும்போது அதை பார்க்கும்போது எனக்கு பெருசு எந்த ரியாக்ஷன் உடம்பு தோணாது. அதுவும் ஒரு உணவு. இப்ப நான் இந்த பிஸ்கெட் சாப்பிட ஃபீல் பண்ண அதே போல நம்ம சாப்பிட எப்படி இருக்கும் அந்த ஃபீலிங்கும் வரும்.
ம்.
இப்ப சொல்ற நம்ம சட்னி அரைச்சா அப்படிதான் இருக்கும். அந்த சுவை இருக்குது பொழுது செம்ம டேஸ்டா இருக்கும் பொழுது அது உண்மையே இருக்குமானா இருக்கும். ஏன்னா சத்து நிறைஞ்சது இங்க இருக்கிறதுலயே மலத்துலதான் சத்து அதிகம்.
உண்மைங்கய்யா. இது வந்து
இப்போ அந்த சத்தை உணர்ந்து அந்த ரச அந்த சத்து உள்ள ஒரு பொருள் எவ்வளவு ருசியா இருக்கும் சும்மா அந்த ருசியை உணரக்கூடிய சக்தி அந்த ஜீவராசி கிட்ட உண்டு.
ஐயா சயின்டிஸ்டே சொல்றாங்க, நம்ம உடம்புல இருந்து வர கழிவுகள் தான் இருக்கிறதே சத்தான விஷயம் வருதான்.
ஆமா, ஏன்னா இப்ப எல்லாமே உள்ள போயிட்டு வெளியே வந்தா அதுக்கு பேர் சத்து.
ஆமா
அந்த சத்து வெளியே வருது. அது உங்களை பொறுத்தவரை நம்ம உடம்புல சத்தை தெளிச்சு மலத்தை வெளியே தெளிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமா,
அந்த மலம் எதுக்குன்னா மீண்டும் அதே போல நீ சாப்பிட்ட மாதிரியே ஒரு உணர்வை உற்பத்தி பண்ணக்கூடிய சக்தி அந்த மலத்துக்குள்ள உண்டு.
உண்மை உண்மைங்கய்யா.
புரியுதா சொல்றேன்? இப்ப எந்த ஒரு காய்கறி போட்டாலும் இதுதான் உரம். இந்த உரத்தை மீறி ஒரு உரம் கிடையாது.
ஆமா,
இப்ப உரம்னா அதையே வளர்க்கு, ஏன்னா உன் உடலை வளர்க்குது அது. அப்ப உடலை வளர்க்கறதுக்கான சத்தை குத்து மீண்டும் வெளியே வந்து திருப்பியும் உன் உடலை வளர்க்கறதுக்கு என்ன தேவையோ அதை வளர்க்கக்கூடிய வேலை திருப்பி அதை பார்க்குது.
கண்டிப்பா உண்மைங்கய்யா.
புரியுதுங்களா? அப்ப அதுக்குள்ள எவ்வளவு சத்து இருக்கும் பாருங்க. அப்ப அந்த சத்து உள்ள பொருளை சாப்பிடுது. இதை பார்க்கும் போது இதையும் ஒரு அறிவா கன்வே பண்ணிக்க முடியுது, இதையும் ஒரு அனுபவமா எடுத்துக்க முடியுது. இந்த ஒருமை குணம் வந்தா நம்ம எல்லா நிகழ்வுமே, இப்ப எந்த நிகழ்வுமே நம்ம அருவருப்பாவோ ஒரு வெறுப்பாவோ ஒரு வேற்றுமையாவோ பார்க்கவே முடியும். எல்லாத்துக்குள்ளே ஒரு அறிவும் எல்லாத்துக்குள்ளே ஒரு அனுபவத்தை நம்ம எடுத்துக்க முடியும்.
புரியுதுங்கய்யா, உண்மை.
புரியுதா சொல்லி? இப்போ ஒரு நாய் அடிபட்டு இறந்து போயிருக்குது, அந்த இறந்து போற அழுவி போயிருது, அதை எடுக்கணுமா தோணுமா நம்மளுக்கு?
ம்.
ஒரு மாதிரியா இருக்கும். ஆனா அங்க கிட்ட போன வச்சுக்கல எந்த ஒரு எண்ணமும் தோணாது.
ஒரு சின்ன முகம்
இறந்த உடல் எடுக்க போறோம், அவ்வளவுதான் எண்ணம்.
அவ்வளவுதான்.
அது அந்த உடலை பார்க்கும்போது இன்னும் ரத்தத்தை பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வெறும் ரத்த உடலாம் தெரியாது. அது ஒரு ஆற்றலாவோ அது ஒரு பொருளோட ஒரு வேரியேஷன் எல்லாம். இப்போ நம்ம இரும்பை பார்த்தா எப்படி பார்ப்போம்?
ம்.
சும்மா நான் கேட்கறேன், ஒரு மெட்டீரியலை பார்த்தா எப்படி பார்ப்போம்? அந்த மாதிரி அதை பார்க்க முடியுமா? பார்க்க முடியும்.
கண்டிப்பாங்க, உண்மைதாங்க.
உண்மைதானே? ஒரு தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு வேரியேஷன் கொண்டு பார்க்க முடியும். இப்ப அந்த மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய தகுதி இருந்தாலும் நம்ம அந்த செயலை செய்யும் போது நமக்கு எந்த ஒரு இதுவுமே வராது. இப்ப நம்ம ஆளுங்கெல்லாம் இப்ப நம்ம ஆளுங்க செயலை செய்யும் போது இறந்த உடலை எடுத்து பார்ப்போம், அடக்கம் பண்ணணும் அப்படிதான் இருக்கும். இந்த பூனை எல்லாம் இப்ப காலையில இருந்து நம்ம தண்ணியெல்லாம் வைப்போம், ஜீவராசிங்களுக்கு தண்ணி வைக்கிறது, பறவைகளுக்கு நீர் நிரப்புறது, தானியம் பொருள்லாம் பண்ணணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் காலையில போனா எப்படி இருக்கும் பாருங்க. காலையில காக்கா இறந்திருக்கும், எலி இறந்திருக்கும், பூனை இறந்திருக்கும்.
ஆமா.
அதை வந்து அதிகமா காக்கா எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப இதுவா இருக்கும். அதை போயிட்டு அப்படியே எடுத்து நம்ம போடுவோம், போட்டு புதைக்கலாம் எடுத்து அதை எடுக்க போக முடியும், நான் ஸ்மெல் வரும், அந்த உணர்வை நம்மளால கிட்ட போக முடியாது. அதை எடுத்துமே அடக்கம் பண்ணணும்.
ம்.
இப்ப அந்த செயலை செய்யணும்னா உனக்குள்ள எவ்வளவு ஒரு பக்குவம் இருக்கணும் பாருங்க.
உண்மைங்கய்யா.
உண்மையில சொன்னா தைரியம் வரணும்.
ஆமா
உண்மை தைரியம் என்னன்னு கேட்டா, தைரியம் இதுக்கு தைரியம் வருமானா அதை எத்தனை இன்ஃபெக்ஷன் ஆயிடுமோ, எனக்கு அதை பார்த்தா சாப்பிடும் போது எனக்கு கஷ்டமா இருக்குமோ, நாலு பேர் பார்க்கற நம்ம ஒரு மாதிரி அருவருப்பா பார்ப்பானோ, எல்லாமே இருக்குது அதுல.
ஆமா, நிறைய உணர்வுகள் ஏற்படும். கண்டிப்பா.
இவ்வளவும் நீ கடந்து போய் தான் அதை எடுக்கணும். இப்ப அதை கடந்து எடுத்துட்டு போகும்போது இது நம்ம இது என்ன கடந்து எடுக்கல, நான் போய் நார்மலா எடுக்கல. ஏன்னா ஒருமை வந்ததுனால நான் இப்ப இங்க என்ன யாரெல்லாம் நீ வெறுப்பா பாக்குற, இல்ல எனக்கு கஷ்டம் நினைக்கிற எந்த ஒரு பொருளும் என்ன டிஸ்டர்பே பண்ணாது.
நான் பாட்டு சாதாரணமா செய்யறேன்.
நான் என்னோட நார்மலான என்னோட வேலையை சேர்த்து நான் என்ன பண்ணும், அதை போயிட்டு நான் எடுத்துன்னு வந்து அந்த ஜீவராசியை புதைப்பேன். இப்ப இந்த மாதிரியான ஒரு உணர்வு கொடுக்குமானா அதுல அது கிடைக்கும்.
ம்.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா இங்க எல்லா நிகழ்வுக்குள்ளயுமே இப்ப எது நடக்குது இங்க, இப்போ நம்ம இவ்வளவு பேச்சு பேசுறோம், இதெல்லாம் நம்ம பண்றோம். இப்போ நம்மளுக்குள்ள ஒரு நோய் வந்தா என்ன பண்றோம்?
ம் ம்
நம்ம நோய் வச்சு நம்ம இவ்வளவு பேசுறோம், இவ்வளவு செயல் செய்யறோம், அந்த நோயே நன்மை தான் அப்படின்ற அளவுக்கு ஒரு புரிதல் வரும்.
உண்மைங்கய்யா.
ஏன் நான் சொல்றேன்னா, எது எதுக்குள்ள, ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் நன்மைன்ற ஒரு அறிவு வந்துச்சு.
இருக்கிறதுலே
ஏன்னா ஒருமை குணம்னா அதான், எல்லாத்தையுமே ஒன்னா பார்க்கக்கூடிய. எது வந்தாலும் ஒண்ணுன்னு நான் சொல்றேன். ஒண்ணுக்கு அர்த்தம் என்னன்னா, நோய்க்கும் நோய் இல்லாத தன்மையும் ரெண்டும் ஒண்ணு, வலியும் வலி இல்லாத தன்மையும் ரெண்டும் ஒண்ணு, இன்பமும் இன்பமற்ற இல்லாத தன்மையும் ரெண்டும் ஒண்ணு.
எதுவாயினும் ஒண்ணு.
சொல்லு புரியுதுங்களா? ஒரு உயர்வுன்னு சொல்றது ஒண்ணு, தாழ்வுன்னு சொல்றது ஒண்ணு. ஒண்ணு சிறப்புன்னு சொல்றதும் சிறப்பு, சிறப்பு இல்லைன்னு சொல்றதும் சிறப்பு. சொல்றது புரியுதுங்களா? இப்ப எல்லாத்தையுமே நம்மளால ஒரே கண்ணோட்டத்துல பார்க்க முடியும்.
புரியுதுங்க.
எது ஒண்ணுமே உயர்வா ஆஹா நான் அப்படின்னு சொல்லி ஒண்ணு என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய குணமே அதை வராது.
எல்லாமே சிறப்பா பாக்குறது,
எல்லாத்தையும் சிறப்பா மட்டும். ஏன்னா இங்க சிறப்பா பார்க்கறது தான் ஒருமையோட குணமே. ஏன்னா ஒருமைன்னா எல்லாம் நீன்னு அர்த்தம், எல்லாமே நீன்னு அர்த்தம்.
எல்லாத்தையும் நானா பாக்குறேன்.
நீ எல்லாம் நீ தான். ஒருமை வந்தா அதுக்கு பேர் எல்லாமே நீன்னு பார்க்கணும். அப்ப நீன்னு நீ பாப்ப அப்படின்னா அப்ப எப்படி வேற்றுமை வரும்?
இருக்காது.
சும்மா சொல்லுங்க பாப்போம். வர வாய்ப்பே இல்லை.
ம்
இப்போ அந்த வேற்றுமையை நீக்கி எல்லாத்தையும் ஒற்றுமையா பாக்குறது அது ஒருமையோட குணம். அந்த ஒருமையோட குணம் வந்தா உனக்கு எந்த இடத்துலயுமே எந்த சூழல்லையுமே எந்த ஒரு விஷயமும் டிஸ்டர்ப் பண்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது எது, ஆமா, எதுவாயினும் டிஸ்டர்பா தெரியாது.
ஏன் எல்லாத்தையும் நானா பார்க்க ஆரம்பிச்சு.
எதுவாயினும் அறிவாகவும் எதுவாயினும் அனுபவமாகவும் தெரியும். இப்ப நான் சொல்றேன், எனக்கு ஜுரம் வருது, எனக்கு உடம்பு சரியில்லை வந்தா என்ன எனக்கு ஜுரம் இது, அந்த ஜுரமே எனக்கு நன்மை தான்.
உண்மை
உண்மையில நன்மையான நன்மை தான் உங்களுக்கு. நீங்க அதை பார்த்து நம்ம பயப்படுறோம், இது ஏன் எனக்கு வந்ததுன்னு ஒரு கேள்வி கேட்கிறோம். ஆனா அதுவே நன்மைன்னு நீ புரிஞ்சுக்கலன்னா உனக்கு ரிலாக்ஸேஷன் வந்துடும்.
உண்மை.
இப்போ எதை பார்த்து நீ பயந்தாலும் எதை பார்த்து நீ ஓடினாதான் உன்னை விரட்டுறதோ உன்னை மிரட்டுறதோ எல்லாம் நடக்கும்.
கண்டிப்பா.
நீ அது ஒண்ணுமே இல்லை, அதெல்லாம் அதுவே நன்மைக்கு தான் நடக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தை நீ காட்டினா அது என்ன பண்ணும்? ஒருத்தன் நம்மளை வெறுப்பேத்துறான், ஒருத்தன் நம்மளை கோவப்படுத்துறான், நம்ம ரியாக்ஷனே காட்டாம அது நன்மைக்கு தான் பண்றாரு நீ சொன்ன வெறுப்பேத்தோம் நம்மள வாய்ப்பே இல்லை.
இல்ல.
அதே மாதிரிதான் நீங்க எந்த ஒரு நோய் எந்த துன்பம் தான் அந்த நோயும் துன்பமும் எனக்கு சரியான பக்குவத்துக்கு வருது, எனக்கு சரியான பக்குவப்படுத்த வருதுன்ற அறிவு நல்லா புரிஞ்சுக்க முடியும். அவ புரிஞ்ச என்ன பண்ணுவேன், லேசா இருப்பேன், நீ ரிலாக்ஸா இருப்ப.
உண்மைங்க.
இந்த குணத்தை அது கொடுக்குமான்னு 100% எதுவுமே எதுவுமே ஆகாதது தான் வந்துக்குது.
எதுவுமே ஆகாதுன்ற மாதிரி.
அது எனக்கு எதுவுமே ஆகக்கூடாதுன்றதுக்கோசம் இது வந்து என்ன அந்த பெரிய முதல் நீக்குது அப்படின்ற எண்ணம் வந்துடும்.
உண்மை.
ஏதோ ஒரு பெரிய துன்பம் வரப்போகுது, இல்ல ஏதோ துன்பம் நடக்க போகுது இல்ல அப்படின்ற ஒரு கண்டென்ட்டே இல்லாத அளவுக்கு ஒரு சூழலை உருவாக்கத்தான். எது வந்தாலும் அதான். ஆக மொத்தம் எது நடந்தாலும் நன்மைக்கு நடக்குது அப்படின்ற ஒரு புரிதலை புரிஞ்சுக்க முடியும். எது நடந்தாலும் நன்மைக்கு தான் நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். இப்ப நான் இவ்வளவு வீடியோ பேசுனேன், இவ்வளவு வேரியேஷன், இது எல்லா வீடியோவுமே லைவா அப்படியே லைவா நான் பேசுறேன்.
ம் ஆமா.
எந்த ஒரு முன்பதிவோ எந்த ஒரு முன் ஓட்டமோ எல்லாத்தையும் பார்த்தோ எந்த ஸ்பீச்சும் கிடையாது.
உண்மைங்கய்யா.
எது ஆயினும் அப்படியே நம்ம லைவா உள்ள நம்ம செஞ்ச செயலோட பதிவு இருக்குது.
அப்படியே நம்ம ஷூட் பண்றது.
நான் பேசும்போது இதுக்குள்ள ஏற்படுற சிந்தனை வெளிப்பாடு வார்த்தையா வந்துருக்குது.
உண்மைங்கய்யா.
இப்ப இந்த தன்மை எங்க வந்து அந்த ஒருமை குணத்தினால்தான் வருது.
இப்ப நம்ம ஓதாம உணர முடியும்னா, உணர முடியுமானா உணர முடியுது. காரணம் அந்த ஒருமை வந்ததால். ஒருமைனா எல்லாமே ஒண்ணுன்னு பாக்குற பக்குவம் வந்ததுனால எல்லாத்துக்குள்ள இருக்கிற அறிவும் எல்லாத்தோட சிந்தனையும் எல்லாத்தோட செயல்பாடும் எனக்குள்ளேயும் வெளிப்படுது. என்ன சொல்றது, இந்த அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்றோம். இப்ப அண்டமும் பிண்டமும் ஒண்ணுன்னா அப்ப எல்லா அண்டத்துல நடக்கிற அனைத்து வினைகளும் இந்த பிண்டத்துல நடக்குது.
கண்டிப்பா.
அப்ப இந்த பிண்டத்துல நடக்குதுன்னா இப்ப எனக்கு தேவையான ஒரு கருத்தை நான் பேசணும் பண்ணணும்னா நான் அந்த வார்த்தையை நான் பேசணும்னு ஆசைப்பட்டு அதுக்கான நிகழ்வு தானா உள்ள இருந்து ஏற்படுது. இதை இப்படி சொல்லி இது இப்படி சொல்லுன்ற மாதிரி வந்து நான் வார்த்தையா பேசுறேன் வெளியே.
உண்மைங்க.
இது காரணம் அந்த ஒருமை வந்ததால் ஏற்படுற அனுபவம் தான். சொந்த பொறுத்தவரை இப்ப சொன்னேன், இப்ப வள்ளல் பெருமாள் போட்டு அனைத்தையும் விட்டு விட்டதால் எனக்கு வந்த லாபம்னு ஒரு வார்த்தை போட்டிருப்பாரு.
ஆமா.
இப்ப அனைத்தையும் விட்டு விட்டதால் வந்த லாபம்னா அதுக்கு அர்த்தம் அனைத்தையும் ஏத்துக்கிறதால் வந்த லாபம் தான் அது.
ம்.
இங்க எதையும் விட்டு விட முடியாது. ஏன்னா இங்க எல்லாமே சேர்ந்தது ஒரு பொருள் தான். நீ விடுறதுன்றது அனைத்தையும் சேர்க்கிறதுன்னு அர்த்தம். இப்ப பெருமானார் போட்டது அனைத்தையுமே சேர்த்து அனைத்தையும் ஒருமையால் ஒன்று கூடியதால் எனக்கு ஏற்பட்ட லாபம் அது.
சேர்த்ததால விட்டாரு.
உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இங்க ஏன்னா கருணை என்ன ஒரே விஷயம் தான், அன்புன்னா ஒரே விஷயம் தான். எது ஆயினும் ஒன்று கூடணும், எது ஆயினும் ஒன்னா சொல்லணும். எதையுமே கீழேயோ எதையும் மேலேயோ பார்க்கக்கூடாது, எதையும் ஏற்றமோ எதையும் தாழ்வா பார்க்கக்கூடாது, ஒண்ணு நிறையாவும் ஒண்ணு பெருசாவும் சொல்லக்கூடாது. உண்மைதானே? அப்ப அதுக்கு பேர் என்ன அர்த்தம்?
உண்மைதாங்க.
அனைத்தையும் ஏத்துக்கிறதுன்னு அர்த்தம்.
ஒன்னா பாக்குறது.
காரணம் அன்புன்னா தானே, கருணைனா தானே, அனைத்தையும் ஏத்துக்கிறது. அந்த அரவணைப்பு தான் அனைத்தையும் விட்டு விடுறது. அனைத்தையும் விட்டு விடுறதுன்னா இது வேற்றுமையா நான் பாக்குற தன்மை நான் விட்டு விடுறேன். எதையும் எல்லாமே நான் வேற்றுமையா நான் பாக்குற தன்மை நான் விட்டுட்டேன், எல்லாத்தையும் ஒற்றுமையா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
உண்மை உண்மைங்க.
அது காரணம் ஒருமை வந்ததால் அவர்கிட்ட அந்த ஒற்றுமை வந்துச்சு. அந்த ஒற்றுமைன்ற ஒரு குணம் வந்ததால் அனைத்தையும் ஏத்துக்கினார். அனைத்தையும் ஏத்துக்கிறதால் அவருக்குள்ள பேராற்றல் பேரறிவு வந்துச்சு. அதோட வெளிவாக்கம் தான் இன்னைக்கு எல்லா இடத்துலயும் கருணையான நிகழ்வு நடக்குதுன்னா அது காரணம் அவருக்குள்ள ஏற்பட்ட ஒருமையின் வெளிப்பாடு தான். அவரு செஞ்ச செயல் இன்னைக்கு உலகம் முழுவதும் அனைவரும் ஜீவகாருண்யமா கருணையான செயலை செய்யணும், அனைவருக்கும் உணவு கொடுக்கிற செயல் நடக்குது. காரணம் ஒருமைன்ற ஒரு தன்மை வந்ததால்.
உண்மைங்கய்யா.
இப்ப அந்த ஒருமை இங்க எல்லாருக்குள்ளேயும் வரத்துக்கான ஒரு சூழல் உருவாயிருக்குது.
ஒருமை.
கருணையான செயலை செய்யுங்க, அன்பான செயலை செய்யுங்க, பிறர் வழிய உன் வழியா எண்ணுக, அதையே சாதனமா கொள்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு அந்த நிகழ்வு நடக்குதுன்னா அந்த நிகழ்வு யாருனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அந்த நிகழ்வு நடந்து போயிட்டு இருக்குது.
உண்மையே.
ஆனா உண்மை அந்த நிகழ்வு மேலோங்கும். அதுக்கு இன்னைக்கு நம்ம இந்த தேகத்துல இருக்கிற மனித தேகத்துல இருக்கிற நம்ம கருணையான செயலை செய்யறோன்ற எண்ணம் இருக்கிற நம்ம அதை அதீதமாக்கணும். அந்த கருணையான செயலை அதீதமாக்கி உன் அனைத்து உயிரும் உன் உயிரா எண்ணக்கூடிய தகுதியை கொண்டு வந்து பிறர் வழியை உன் வழியா சிந்திக்கும் போது உனக்குள்ள ஒருமை குணம் வரும்போது ஏற்படுற அறிவின் வெளிப்பாடு தான் இது. ஏன்னா ஒருமைன்னா எதுவுமே இப்ப இதே நம்ம அன்பரோட அப்பா இறந்துட்டாரு, நாங்க போயிருந்தோம், சுடுகாட்டுக்கு போயிரும்.
ம். ம்.
சுடுகாட்டுல போயிட்டு பாத்தீங்கன்னா நான் போயிட்டு மண்ணை ஒரு இதுக்கு கையில வச்சுன்னு பாக்குறேன். இப்போ ஏன்னா நம்ம வந்து இங்க நிறைய விஷயம் நம்ம சொல்றோம், நம்ம மறையணும் கரையணும், நம்ம ஒரு மாற்றத்துக்குள்ள போகணும், நம்ம எப்படி இருக்கிறோமே இந்த சூழல் இது.
ஆமா.
நான் அதை பார்க்கும்போது வந்து இங்க எல்லாமே ஒண்ணுன்னு நான் சொல்லிட்டேன். உண்மைதானே? அந்த ஒண்ணுன்ற அறிவு வந்துருச்சு. அந்த ஒருமை குணம் வந்த உடனே நான் மண்ணானாலும் ஒண்ணு, நான் கரைஞ்சி அணுவானாலும் ஒண்ணு, நான் எரிஞ்சு தீயானாலும் ஒண்ணு.
ம். ம். உண்மை.
புரியுதா சொல்றது? இங்க நான் எப்படி ஆனாலும் நான் ஒண்ணுன்ற தன்மை அதுக்குள்ள உருவாயிடுச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு எந்த இதுவும் கிடையாது, ஏற்றமும் கிடையாது, தாழ்வும் கிடையாது, போறதும் கிடையாது, வர்றதும் கிடையாது. ஒன்லி ஸ்டாப் தான். ஸ்டாப்னா இது அனைத்துமாவே இது உருவம் ஆயிடும். அது ஒருமை குணம் வந்தா இதோட அதுக்கு இறப்பு கிடையாது, பிறப்பு கிடையாது, போறது கிடையாது, வர்றது கிடையாது, இது தாழ்வாகிறது கிடையாது, இது உயர்வாகிறது கிடையாது. அனைத்துமே ஒண்ணுன்ற தன்மை உருவாகிறது பேர் தான் ஒருமை.
உண்மைங்கய்யா.
அந்த ஒரு மையத்தை உணர்ந்தால் இந்த அனைத்து விதமான அறிவு உனக்கு புலப்படும். இப்ப சொல்லுவாங்க, நன்மை செய்தாலும் அதுக்கு பேரு வினை, தீமை செய்தாலும் அதுக்கு பேரு வினை.
ரெண்டுமே வினைதான்.
ஏன்னா அந்த வினையின் அர்த்தம் இது உயர்வாகவும் இது தாழ்வாகவும் பார்க்கறதால் வந்த விளைவு. புரியுதுங்களா? நல்ல செயலு உயர்வு, தாழ்ந்த செயல் தாழ்வு.
ம்.
புரியுதுங்களா? இப்ப ஏற்றத்தாழ்வு, இந்த ஏற்றத்தாழ்வு நீங்கணும்னா அதுக்குன்னு ஒருமை வரணும். இந்த ஒருமை வந்தா நன்மை செய்தவனும் சரின்னு சொல்லுவ, தீமை செய்தவனும் சரின்னு சொல்லுவ.
தீமை செய்தவனும் சரி.
இதுக்கு பேர் ஒருமை. இந்த ஒருமை வரும்போது மட்டும்தான் உன் உடம்புல இருந்து ஒரு மூலமான ஒரு தன்மை சிரசு உச்ச நோக்கி பயணப்படும். ஏன்னா நம்ம சிரசு உச்சிக்குள்ள இருக்கிற ஒரு நிகழ்வு தான் இந்த அண்ட சராசரம் மூலமா இருக்குது. அதுக்கு பேர் ஒரு மையம். புரியுதா? ஒரு மையத்தை குறிக்கிறது எதுவோ அந்த மையத்துக்குள்ள போகும்போது மட்டும் தான் எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடிய தகுதி அப்பதான் ஒரு மனிதனுக்கு ஏற்படும். இப்ப நம்ம சொல்ற இறைவன் ஒருத்தன் இருக்கிறான், இறைவன் ஒருத்தன் இருக்கிறான். அந்த இறைவன் ஒருத்தன்றத ஒருத்தன் உருவாகும் போது தான் அந்த நிகழ்வு நடக்குது. நான் அதெல்லாம் சொல்லுவேன் எப்பவுமே, கிரியேஷன் இருக்குது, கிரியேட்டர் இருக்குது.
கிரியேஷன் இருக்கு.
ஆனா கிரியேட்டர் தான் கிரியேஷன் மாறி இருக்குது. ஆக மொத்தம் கிரியேட்டர்னு தனியா இல்ல, அதே கிரியேஷனா இருக்குது. அந்த கிரியேஷன் கிரியேட்டரை உருவாக்குது. அந்த கிரியேட்டரை உருவாக்குறதுக்கு பேர் தான் ஒருமை.
உண்மைங்கய்யா.
அந்த ஒருமை குணம் உள்ள வர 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 நீங்க சொன்ன கடவுள்ன்ற பொருள் அன்னைக்கு தான் மூலமா வெளிப்படும். அது வெளிப்பட்டா ஒருமை குணம் முழுவதுமே வந்துடும். அது அந்த ஒருமை குணம் உள்ள வந்து என்ன சொல்லுவாங்க, நான் சொல்ற உலக ஏக்க நிக்கணும்பா, அனைத்து உயிரும் நித்தியமான இன்பத்துக்குள்ள போகணும், அதுதான் உங்க எல்லாருக்கும் மகிழ்ச்சி. அது தெரியாம நான் இப்படி போறேன், நான் அப்படி போறேன், இதுவா மாற அதுவா மாற நீங்க சொல்றது வந்து பயணத்துக்கான பயணத்தை தான் பண்றீங்க தவிர்த்து முடிவுக்கான பயணத்துக்குள்ள போல. காரணம் ஒருமை குணம் உங்களுக்கு இல்லாதனால பயணத்துக்குள்ள போனது ஒருமை குணம் வராத இந்த முடிவு பண்ணணும், இதோட இது இருக்கவே கூடாது, நித்தியமான இன்பத்துக்குள்ள நீங்க அனைத்துமே போகணும்னு நினைக்கணும்.
இந்த பயணத்தை விட்டு இன்னொரு பயணத்துக்கு போறோம்.
ஏன்னா இங்க மனிதனுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஜீவராசிக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, மரம் செடிக்கு ஒரு ஜடப்பொருள் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, அணுக்களுக்கான ஒரு, இங்க எல்லாத்துக்கும் ஒரே ரெஸ்பான்சிபிலிட்டி தான். அதுல இருந்து தான் இது தோன்றி இருக்குது. உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இதனாலதான் அது இருக்குது. அப்ப இது எல்லாமே இருக்கிறதுனால இங்க எல்லாமே இருக்கும். இது எல்லாமே இல்லாம இருந்தா தான் சரியா இருக்கும்.
ம்.
அதுக்கு பேர் ஏக்கம் இல்லாம இருக்கணும். அந்த ஏக்கம் இல்லாம இருக்கணும்ன்ற ஒரு குணம் உன்னால சொல்ல முடியும், அதை சிந்திக்க முடியும்னா உன்கிட்ட ஒருமை வந்தா மட்டும் இந்த வார்த்தை உன்னிலிருந்து வெளிப்படும். ஒருமை வராம இந்த வார்த்தை உன்னிலிருந்து வெளிப்படாது. ஏன்னா ஒருமைன்றது ஒரு மையத்தை புள்ளியா வச்சு அந்த மையம் தான் மூலம்னு உனக்குள்ள தோணும் போது ஏற்படுற அறிவின் வெளிப்பாடு தான் இந்த ஒருமை குணம். அந்த ஒருமை குணம் வரும்போது தான் சொல்ல முடியும், இந்த உலகம் ஏக்க நிக்கணும், இங்க அனைத்து உயிருமா நானா இருக்கிறேன், அந்த வலியை அனுபவிக்கிறதும் நான் தான், அந்த வலியை போக்குறதும் நான் தான், இந்த நிகழ்வு ஏன் இங்க நடக்கணும்? ஏன்னா இது மொத்தமே விளையாட்டுன்ற அறிவு புரிஞ்சு அந்த அறிவு இந்த விளையாட்டு நடக்காது. ஏன்னா விளையாட்டு தான் இங்க நடக்குது. அதுக்கு பேரு வேரியேஷன், ஏற்ற தாழ்வு, ஜெயிக்கிறது தோக்குறது, நன்மை தீமை. இந்த வேரியேஷன் யாருக்கு இருக்குது? எல்லாமே சேர்ந்தது நீ தான். ஒரே பாருங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா ஒன்னா இருக்கிறீங்க, ஒன்னா போறீங்க, ஒரு கிரௌண்ட்ல போய் விளையாடுறீங்க, விளையாண்ட உடனே ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே சண்டை வருது.
நீ தோத்துட்ட, நான் ஜெயிச்சிட்டேன், நீ சரியா ஆளு.
ஏன்னா கேமுக்குள்ள
கேம், எனக்கு கேமுக்குள்ள இருக்கிறேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்னா இருந்தவன் ஒன்னா இருந்து ஏன் வேறுபட்டு போனேன்? விளையாட்டுக்குள்ள போனதுனால உன் ஃப்ரெண்ட்ஸ்ன்ற தன்மை எழுந்துட்ட. சொந்த பந்தம் கூட அதே மறந்து போவான். விளையாட்டு தான், விளையாட்டு நீ தோத்துட்ட, நீ போய் சொல்லிட்ட, நீ ஜெயிச்சிட்ட, நான் தோத்துட்டேன். தோத்த உடனே அவனுக்கு ஃபீலிங், ஜெயிச்சவங்க சந்தோஷம். ஆனா அவன் யாரை யாரை ஜெயிச்சிட்டான்? ஒரு ஃப்ரெண்டு ஜெயிச்சு அவனோட தோல்வி உனக்கு வெற்றியா தெரியுது. இப்ப நீ ஃப்ரெண்டுன்னு உனக்கு ஏன் மறந்து போன கேட்டா உன்கிட்ட அன்பு ஒருமை இல்ல, ரெண்டாவது கேமுக்குள்ள இருக்கிறதுனால உனக்கு அது புரியல.
கேம்குள்ள இருக்கிறது.
இப்ப நான் இந்த உலகமே எனக்கு கேமா தெரியுது. இப்ப இந்த உலகத்துல இருக்கிற கேமா தெரிஞ்சு இங்க மொத்த பொருள் நானா தெரியுது. நானே என்ன விளையாடுறதுக்கு நானே உட்பண்றேன், அந்த விளையாடுற பொருளாவும் நானே இருக்கிறேன், அந்த விளையாடுற தோக்கிற பொருளாவும் நானே இருக்கிறேன், விளையாட்டுல ஜெயிக்கிற பொருளாவும் நானே இருக்கிறேன்ற அந்த உணர்வு வந்துருச்சு. காரணம் ஒருமை வந்ததால். இப்ப இந்த உணர்வு வந்ததுனால இந்த உலக இயக்கமே நிக்கணும், அனைத்து நித்தியமான இன்பத்துக்குள்ள போகணும். ஏன்னா இந்த கிரவுண்டும் நான் தான், விளையாடுற பொருளும் நான் தான், அந்த விளையாட போற பர்சனும் நான் தான், அதை தோக்குறதும் நான் தான் என்ற அறிவு வருது. இந்த அறிவு இருந்தா இந்த உலக இயக்கம் நின்று எல்லாரும் நித்தியமான பேரின்பத்துக்குள்ள போகணுன்ற ஒரு பேரறிவு வருது. இந்த பேரறிவுக்கு காரணம் ஒருமை குணம் வந்ததால் ஏற்பட்ட அறிவின் வெளிப்பாடு. இந்த ஒருமை குணம் வரணும்னா நம்மளுக்குள்ள அன்பு அதிகமாகணும். எனக்கு அன்பு தான் என்னோட வாழ்க்கையோட எனக்கு பயணமா இருக்குது, எனக்கு அன்பு நான் கத்துக்கணும், இதுதான் என்னோட கோலு. ஒருமை குணத்தை நான் வளர்த்துக்கணும், பிறர் வழியை என் வழியா நான் சிந்திக்கணும். அந்த சிந்தனை ஒண்ணு அனைத்தும் நான்ற புரிதலை கொடுத்து உங்களை ஒருமை குணத்தை கொடுத்து இந்த உலக இயக்கத்தை நிற்கக்கூடிய ஒரு பெரிய செயலை உருவாக்கக்கூடியது ஒருமைன்ற ஒரு குணம்தான். ஒருமையே மூலம்ன்றது உண்மை. மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றி.